என்ன தானம் செய்தால் என்ன பலன்கள் உண்டாகும் என்று தெரிந்து கொள்வோம். பசியால் வாடுபவர்களுக்கு அன்னதானம் போடுவதால் நம்முடைய வறுமை மற்றும் கடன் போன்றவை நீங்கும். இயலாதவர்களுக்கு ஆடை தானம் செய்வதால் நம்முடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும். தேன் தானம் செய்வதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். கோவில் போன்ற இடங்களில் தீபதானம் செய்வதால் கண் சம்பந்த பிரச்சனைகள் நீங்கி கண் பார்வை தெளிவாகும். கோவில் மற்றும் இயலாதவர்களுக்கு அரிசி தானம் செய்வதால் நம்முடைய முற்பிறவி பாவங்கள் அகலும். சுத்தமான பசு மாட்டு நெய்யை தானம் செய்வதால் நம்முடைய நோய்கள் அனைத்தும் நீங்கும். சுத்தமான பசு மாட்டு தயிரை தானம் செய்வதால் நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். எல்லா வகை பழங்களையும் கலந்து தானம் செய்வதால் சித்தியும் புத்தியும் கிடைக்கும். சுத்தமான பசும்பாலை தானம் செய்வதால் நம்முடைய துக்கங்கள் அனைத்தும் விலகும். பொன் போன்றவற்றை தானம் செய்வதால் நம்முடைய குடும்பத்தில் அமைதி நிலவி எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். வெள்ளியை தானம் செய்வதால் நம் மனதில் எப்போதும் தோன்றும் கவலைகள் மறையும். பசுமாட்டை தானம் செய்வதால் நம்முடைய முன்னோர் கடன் தீரும். தேங்காய் தானம் செய்வதால் நாம் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். நெல்லிக்கனியை தானம் செய்வதால் நமக்கு எளிதில் ஞானம் கிடைக்கும். பூமி தானம் செய்வதால் யாருக்கும் எளிதில் கிடைக்காத சிவதரிசனம் நமக்கு எளிதில் கிடைக்கும்.